வணக்கம். ஆளி. ஆளி அப்படின்றது நம்முடைய தமிழ் மொழியில் ஒரு சிறப்பான தனித்தன்மை வாய்ந்த சொல்லாக இருக்குது. ஆளி அப்படின்ற இந்த சொல்லுடைய சிறப்புகள் என்னென்ன, இந்த சொல்லினுடைய வெவ்வேறு பொருட்கள் என்னென்ன, இது போன்ற விஷயங்களை தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். இங்கே சில சொற்கள் இருக்குது. தொழிலாளி, முதலாளி, காவலாளி, அறிவாளி, படிப்பாளி அப்படின்னு சொற்கள் இருக்குது. இந்த சொற்கள் எல்லாவற்றிலும் ஒரு பொதுவான சிறப்பான தன்மை இருக்குது. அது என்ன சிறப்பான தன்மை? இங்கே பாருங்க, தொழிலாளி இந்த சொல்லை பிரிக்கும் பொழுது தொழில் கூட்டல் ஆளி அப்படின்னு பிரியும். முதலாளி பிரிக்கும் பொழுது முதல் கூட்டல் ஆளி அப்படின்னு பிரியுது. காவலாளியை பிரிக்கும் பொழுது காவல் கூட்டல் ஆளி, அறிவாளி அறிவு கூட்டல் ஆளி அப்படின்னு பிரியுது. படிப்பாளியை பிரிக்கும் பொழுது படிப்பு கூட்டல் ஆளி அப்படின்னு பிரியுது. சரி, அப்போ இந்த சொற்களில் இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான தன்மை என்ன அப்படின்னா, இந்த சொற்களை பிரிக்கும் பொழுது இதில் ஆளி அப்படின்ற ஒரு சொல் இருக்கிறத நாம் பார்க்கலாம். சரி, அப்போ இந்த சொற்கள் எல்லாமே தமிழ் மொழியில் பொதுவாகவே சிறப்பான உயர்வான சொற்களாக இருக்குது. அப்போ இந்த சொற்கள் எல்லாவற்றிலுமே ஆளி அப்படின்ற ஒரு சொல் பிரிக்கும் பொழுது உருவாகுது. அப்போ ஆளி அப்படின்னா என்ன அர்த்தம்? இதுதான் ஆளி. அப்போ ஆளி என்பதை நம்ம பிரிக்கிறோம். பிரிக்கும் பொழுது ஆள் கூட்டல் ஈ அப்படின்னு பிரியும். ஆள்னா ஆளுதல் அப்படின்றது ஒரு பொருளாக இருக்குது. அப்போ ஆள் கூட்டல் ஈ ஆளி அப்படின்னா ஆள்பவர், ஆள்கிறவர், இதுதான் பொருள். சரி, இந்த பொருளை நாம் இங்கே பொருத்தி பார்க்கிறோம். தொழில் கூட்டல் ஆளி தொழிலாளி. அப்போ எந்த மாதிரி பொருத்தி பார்க்கும் பொழுது தொழில் கூட்டல் ஆளி அப்படின்னா ஒரு தொழில் செய்து அந்த தொழிலை ஆள்பவர் தொழிலாளி. முதல் கூட்டல் ஆளி. அப்போ ஒரு வியாபாரம் நடக்குது, அந்த வியாபாரத்துக்கு முதலீடு தேவை. அந்த முதலீடை ஒருத்தர் போடுறாரு, போட்டு அந்த தொழிலை செய்கிறார், அவர் தான் முதல் ஆளி. அப்போ முதல் போட்டு அந்த தொழிலை ஆள்பவர் அவர் தான் முதலாளி. காவல் கூட்டல் ஆளி. அப்போ காவல் செய்து காவலால் ஆள்பவர் அவர் தான் காவலாளி. அறிவு கூட்டல் ஆளி. ஆளினா ஆள்பவர், அறிவால் ஆள்பவர், அறிவால் இந்த உலகத்தை ஆள்பவர், அவர் தான் நாம அறிவாளின்னு சொல்றோம். படிப்பு கூட்டல் ஆளி, படிப்பால் ஆள்பவர். அப்போ படிப்பால் ஆள்பவரை தான் நாம படிப்பாளி அப்படின்னு சொல்றோம். அப்ப ஆளி அப்படின்னா ஆள்பவர், ஆள்கிறவர் அப்படின்றது பொருளாக இருக்கு. அந்த பொருளை தான் இந்த சொற்கள்ல ஆளி அப்படின்ற சொல் வழங்கி வருது. சரி, ஆளி அப்படின்றது இன்னும் ஒரு பொருளாகவும் வருது. என்ன அப்படின்னா, ஆளி என்பது ஒரு வகையான தாவரம். ஆளி விதைகள் அப்படின்றது ஒரு சிலர் சாப்பிடுவாங்க. அது ஆங்கிலத்தில் ஃப்ளாக்ஸ் சீட்ஸ் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அப்போ ஆளி என்பது ஒரு வகை தாவரத்தை குறிக்கக்கூடிய ஒரு சொல்லாக நம்முடைய தமிழ் மொழியில இருக்கு. மூன்றாவது, ஆளி என்பது சங்க இலக்கியங்களில் சிங்கத்தை குறிப்பிடக்கூடிய ஒரு சொல்லாக பயன்படுத்தப்பட்டிருக்கு. அப்போ ஆளின்னு சொல்லும்போது ஆள்பவர், ஆள்கின்றவர் என்கின்ற பொருளில் வரும். அந்த பொருளில் இது போன்ற சொற்களில் பயன்படுது. இந்த சொற்கள் மட்டும் இல்லை, உழைப்பாளி, விருந்தாளி இது போன்ற சொற்கள்லையும் வருது. அதே போல் ஆளி என்பது ஒரு தாவரத்தை குறிக்கக்கூடியது. ஆளி விதைகள், ஃபிளாக்ஸ் சீட்ஸ்ன்னு நாம் சொல்லுவோம். ஆளி என்பது இலக்கியங்களில் சிங்கத்தை குறிக்கக்கூடிய ஒரு சொல்லாக வழங்கி வந்தது. அந்த வகையில் ஆளி என்பது நம்முடைய தமிழில் ரொம்பவே சிறப்பான பல சொற்களுக்கு இருக்கக்கூடிய பல சொற்களில் வழங்கி வரக்கூடிய சேர்ந்து வரக்கூடிய ஒரு சிறப்பான சொல்லாக இருக்குது. இது போன்ற சொற்களை நாம் பேசும்பொழுதும் சரி எழுதும் பொழுதும் சரி நம்முடைய தமிழ் மொழியில் சிறப்பான முறையில் பயன்படுத்துவோம். நம்முடைய தமிழ் மொழியின் சிறப்பை உணர்வோம். நன்றி.